வணக்கம். காம் பில்லிங் சாஃப்ட்வேரில் ஐட்டம்ஸ் க்ரியேஷன் பண்ணும்போது நாம் பில்லிங் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி ஐட்டம்க்கான sale unit, Purchase unit இதை எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். ஹோம் ஸ்க்ரீனில் இருக்க இந்த ஐட்டம் செக்மெண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கிறேன். இந்த செக்மெண்ட்டில் ஏற்கனவே 4 ப்ராடக்டை க்ரியேட் பண்ணியிருக்கேன். இதில் ஒவ்வொரு ப்ராடக்டான டீட்டெயில்ஸை இப்போ பார்ப்போம். ஹமாம் சோப், ஜஸ்ட் அந்த ஐட்டம் நேமை டபுள் கிளிக் பண்ணோம் அப்படின்னாலே எடிட் மோடுக்கு வந்துடும். இந்த ப்ராடக்ட்டுக்கான டீட்டெயில்ஸ்லாம் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ இந்த ஹமாம் சோப்பை பீஸ் கணக்கில் தான் விற்க போகிறேன் அப்படிங்கிறதுனால இந்த சேல் யூனிட்டில் நம்பர்ஸ், பீஸ் இந்த மாதிரி கொடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம சப்ளையர்கிட்டருந்து வாங்குறதும் பீஸ் கணக்கில் தான் வாங்குகிறோம் அப்படிங்கிறதுனால இங்கேயும் நம்பர்ஸ் கொடுத்துக்கிறேன். சேல்ஸ் unit, Purchase unit இது ரெண்டுலேயுமே ஒரே யூனிட்டாக இருக்கிறப்ப இந்த இடத்துல ஒன்றுன்னு மட்டும் கொடுத்து சேவ் பண்ணிக்கோங்க. அடுத்த ப்ராடக்ட் கோல்டு வின்னர் 1 லிட்டர். இப்போ இந்த ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் விற்கிறது பீஸ் கணக்கில் அப்படிங்கிறதுனால சேல் யூனிட்டில் நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். அடுத்து நான் பர்ச்சேஸ் பண்ணுறது சப்ளையர்கிட்ட இருந்து பாக்ஸ் கணக்கில் வாங்குகிறேன் அப்படிங்கிறதுனால Purchase யூனிட்டில் பாக்ஸ்னு கொடுத்துட்டு ஒரு பாக்ஸுக்கு எத்தனை நம்பர்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல கொடுத்துருங்க. இந்த ப்ராடக்ட்டுக்கு ஒரு பாக்ஸில் 10 நம்பர்ஸ் இருக்கும், அதனால் இங்கே 10ன்னு கொடுக்குறேன். அடுத்த ப்ராடக்ட் கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு, இதுக்கான sale unit நம்பர்ஸ். பர்ச்சேஸ் பண்ணுறது சரமாகவும் பண்ணுவோம், பாக்ஸாகவும் பண்ணுவோம் அப்படிங்கிறப்ப இந்த இடத்துல சரம்னு கொடுத்துட்டு ஒரு சரமில் எவ்வளவு நம்பர்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருங்க. இந்த அட்வான்ஸ்டு டேபை கிளிக் பண்ணுங்கள். இதில் இங்கே இருக்கிற MFR unit இந்த இடத்துல பாக்ஸ்னு கொடுத்துக்கிறேன். இதுலேயும் ஒரு பாக்ஸுக்கு எத்தனை நம்பர்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல கொடுத்துருங்க. இந்த டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்ததுக்கப்புறமா சேவ் பண்ணிக்கோங்க. அடுத்த ப்ராடக்ட் மூங் தால். இப்போ இந்த ப்ராடக்டை நாம் மொத்தமாக வாங்கி சில்லறையாக கொடுக்குறோம் அப்படிங்கிறப்ப சேல் யூனிட்டில் கேஜின்னு கொடுத்துக்கிறேன். Purchase யூனிட்டை பொறுத்த வரைக்கும் கிலோகிராமாக பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கிலோகிராமே கொடுத்துக்கலாம். அப்படி இல்லாமல் மூடையாக பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப இந்த இடத்துல பேக்குன்னு கொடுத்துக்கோங்க. அந்த ஒரு பேக்கில் எத்தனை கிலோகிராம் இருக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல கொடுத்துருங்க. இப்போ ஒரு மூடையில் எனக்கு வந்து 30 கிலோ வருது அப்படிங்கிறதுனால இங்கே 30ன்னு கொடுத்துக்கிறேன். அடுத்ததாக நம்ம சில்லறையாக விற்க போகிறோம், அதாவது கிராம் கணக்கில் 100 கிராம், 150 கிராம், கால் கிலோ, அரை கிலோ இந்த மாதிரி இந்த ப்ராடக்டை கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால இந்த have milligrams அப்படிங்கிறதுக்கு எஸ் கொடுத்துக்கிறேன். இந்த இடத்துல கிலோகிராமுக்கான மில்லிகிராம், கிராம் அப்படிங்கிறதுக்கு ஜிஎம்னு கொடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பொருளை எப்படி வாங்கி எப்படி விற்கிறோம் அப்படிங்கிறத இந்த sale unit, Purchase unit மூலமாக நம்ம கொடுத்துக்கலாம். அடுத்ததாக இந்த ஒவ்வொரு ஐட்டமுக்கான பில்லிங் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஹோம் பேஜில் இருக்க பில்லிங் செக்மெண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஹமாம் சோப் இந்த ப்ராடக்டை நம்ம நம்பர்ஸாக தான் விற்க போகிறோம். எவ்வளோ குவான்டிட்டி அப்படின்னு கொடுக்கும்போது அதுக்கான டோட்டல் எடுத்துக்கும். என்டர். அடுத்து கோல்டு வின்னர். இப்போ இந்த ப்ராடக்ட்டில் எவ்வளோ குவான்டிட்டி அப்படிங்கிறத கொடுத்துட்டு என்ட்ரு பண்ணும்போது இந்த unit அப்படிங்கிற களத்தில் நிற்கும். ஐட்டம்ஸ் க்ரியேட் பண்ணும்போது இந்த ப்ராடக்ட்டுக்கு நம்பர்ஸ், பாக்ஸ் அப்படிங்கிற ரெண்டு யூனிட்டும் நம்ம கொடுத்துருந்ததுனால இந்த ப்ராடக்டை நம்பர்ஸாகவும் சேல் பண்ண முடியும், பாக்ஸாகவும் சேல் பண்ணிக்கலாம். டிஃபால்ட்டாக சேல்ஸ் unit நம்பர்ஸில் இருக்கும். இந்த யூனிட்டை நம்ம சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா இங்கே கீழேயே ஷோ ஆகும். உங்கள் கீபோர்டில் இருக்கிற மைனஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது நம்பர்ஸாகவும், ப்ளஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது பாக்ஸாகவும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ ப்ளஸ்ஸை ப்ரெஸ் பண்ணுறேன், யூனிட்டில் பாக்ஸ்னு மாறிடும். இதில் ஒரு பாக்ஸுக்கு 10 நம்பர்ஸ் அப்படிங்கிறதுனால டோட்டல் அமௌண்ட்டும் அதுக்கேற்ற மாதிரி கால்குலேட் ஆயிரும். மறுபடியும் இந்த யூனிட்டை நம்பர்ஸுக்கு மாற்றணும்னா மைனஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. என்டர். கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு இதில் குவான்டிட்டியை கொடுத்துட்டு என்ட்ரு பண்ணும்போது ஐட்டம்ஸில் கொடுத்துருந்த 3 யூனிட்டுமே ஷோ ஆகும். நம்பர்ஸாக கொடுக்கணும்னா மைனஸ், சரமாக மாற்றணும் அப்படின்னா ப்ளஸ் பட்டன், பாக்ஸாக மாற்றணும் அப்படிங்கிறப்ப டாட் பட்டன். எந்த யூனிட்டுக்கு நம்ம மாற்றினாலும் அதுக்கேற்ற மாதிரி டோட்டல் அமௌண்ட்டும் கால்குலேட் பண்ணிக்கும். அடுத்து மூங் தால், இந்த ப்ராடக்ட்டுக்கும் நாம் 2 unit கொடுத்துருந்ததுனால கேஜியாகவும் சேல் பண்ண முடியும், பேக்காகவும் சேல் பண்ண முடியும். அது தவிர இந்த பொருளை மொத்தமாக வாங்கி சில்லறையாகவும் கொடுப்போம். அதுக்காக ஐட்டம்ஸ் பேஜில் have milligrams அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு எஸ் கொடுத்துருந்தோம். இப்போ இந்த குவான்டிட்டியில் 0.1ன்னு கொடுத்து 100 கிராமாகவும் 1/4 கிலோ, அரை கிலோ இந்த மாதிரி சில்லறையாகவும் நம்ம கொடுத்துக்க முடியும். இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட்டை நம்ம எப்படி சேல்ஸ் பண்ண போகிறோம், பர்ச்சேஸ் பண்ண போகிறோம், இதை பொறுத்து ஐட்டம்ஸ் க்ரியேட் பண்ணும்போது அதுக்கான டீட்டெயிலை நம்ம கொடுத்துடணும். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க மெத்தட்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.